Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி எந்த தேதி, திதி நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு வரி மந்திரம் தாங்க இது. வளர்பிறை பஞ்சமியில் நீங்கள் பண கஷ்டம் நீங்கி என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பான நிலையில் வாழ வேண்டும் அப்படின்னு நினச்சி வராகி அம்மனுடைய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக கடன் பிரச்சனை நீங்கி ஒரு நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கான நிலைமையை வராகி அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. என்ன தேதி நேரம் வளர்பிறை பஞ்சமி கார்த்திகை மாதத்தில் எப்போது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்தான். இந்த கார்த்திகை மாதம்னாலே நிறைய தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதே அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்கிறது வளர்பிறை பஞ்சமி, கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி வராகியம்மன் வழிபாடு தாங்க. எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்முடைய கஷ்டங்கள் தீரும். அது அடிப்படையில் இந்த பஞ்சமி திதியில் நாம் எந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய கடன் தீரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடனை தீர்ப்பதற்கான ஒரு எளிமையான மந்திரத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ வராகியம்மன் வழிபாடை பொறுத்தளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரவங்க வழிபாடு செய்கிறாங்க, யூடியூப்பில் பார்த்தேன் அவங்களுக்கு நல்ல நிலைமை வந்திருக்கு, அதனால நான் கும்பிடுறேன் அப்படின்னு மட்டும் நினச்சி நீங்கள் வராகி தாயை வந்து வழிபாடு செய்ய வேண்டாம். ஆனால் வந்து வராகியம்மனை வழிபாடு செய்யணும்னா அவங்க முடிவு பண்ணால் மட்டும்தான் வழிபாடு செய்ய முடியும். வராகி அம்மனை பொறுத்தளவுக்கு உண்மையான ஒரு பக்தி வேணும், நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வராகி அம்மனை வழிபாடு செய்ய முடியும். முக்கியமாக வந்து இந்த வராகி அம்மனை பொறுத்தளவுக்கு வந்து பொய் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. முழு மனதோட ஒரு அன்பு வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக வந்து குறையும். சரி, இப்போ கார்த்திகை மாதத்தில் வந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி தேதி திதி நேரம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். 5/12/2024 வரும் வியாழக்கிழமை பிற்பகல் 12:56 மணிக்கு வந்து அந்த மதிய நேரத்தில் வந்து இது பஞ்சமி ஆரம்பிச்சிருது. 12:30க்கு மேலேயே நீங்கள் வழிபாடு செய்யலாம். வரும் வியாழக்கிழமையில் 5ஆம் தேதி வந்து 12:30க்கு மேலேயே நீங்கள் பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது, வழிபாடு செய்யலாம். அன்று மாலை வரும் வியாழக்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் இரவு நேரத்தில் வழிபாடு செய்கிறது அந்த டைமை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் நாங்கள் வழிபாடு செய்வோம் அப்படின்னு நினைக்கிறவங்க 6/12/2024 வரும் வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். திதி நேரம் வெள்ளிக்கிழமை காலை 11:14 வரைய பஞ்சமி திதி இருக்குது. 2 நேரம் இருக்குது. மாலை நேரத்தில் இரவு நேரம் வழிபாடு செய்கிறதா வியாழக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இப்போ கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வராகியம்மனோட படம் ஒரு சில பேர் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் சிலை வச்சுருப்பாங்க. ஆனால் சிலை வச்சுருக்கிறவங்கன்னு வந்து கோயிலில் எந்த மாதிரிலாம் அபிஷேகம் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே நீங்கள் பண்ணணும். நிச்சயமாக வராகியம்மன் வீட்டுக்கு உள்ளே வந்துட்டாங்களே சுத்தம் ரொம்ப முக்கியம். அதனால உடல் சுத்தமும் மன சுத்தத்தோட வீடும் வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். உருவம் சிலை வச்சிருந்தா வராகியம்மனுக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் அந்த வளர்பிறை பஞ்சமியில் அபிஷேகம் செய்ய வேண்டும். படம் இருந்துச்சு, நம்ம அம்மாவோட படம் இருந்துச்சுன்னா நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அம்மாவுக்கு விருப்பமான சிவப்பு நிறத்தில் இருக்கிற மலர்கள் எதுவாக இருந்தாலும், அது ரோஜா பூவாக இருந்தாலும் சரிதான், செவ்வரளி, வேறு எந்த சிவப்பு மலர்கள், செம்பருத்தி பூ, இந்த எந்த மாதிரி இருந்தாலும் சரி, சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப வைங்க. ரொம்ப ரொம்ப பிரியமான ஒரு மலர் தான் அது. வராகி அம்மனுக்கு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்க வேண்டும். ஏன்னா மற்ற நாட்களையுமே நம்ம நெய்வேத்தியம் வந்து வழிபாடு செய்வோம். வளர்பிறை பஞ்சமிங்கிறது வராகி அம்மனுக்கு உரிதான ஒரு நாள். அதனால அந்த நேரத்தில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டிற்கு சிலை, திருவுருவப்படம் ரெண்டுமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கு புதுசாக எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பஞ்சு திரியால் 2 திரி போட்டு நெய் ஊற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் மனதார நினச்சி நீங்கள் வேண்டும் பொழுதே அந்த தீப சுடர்லையே வந்து வராகி அம்மன் வந்துருவாங்க, எழுந்து வந்துருவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் வராகி அம்மன். இந்த வராகி அம்மன் இந்த கார்த்திகை மாதத்தில் வருகின்ற இந்த வளர்பிறை பஞ்சமியை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நம்முடைய கடன் தீர்வதற்கு இந்த ஒரு மந்திரம் போதும். உங்களுடைய வீட்டில் வந்து மாலை நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா மாலை நேரத்தில் நல்லா சுத்தம் செஞ்சுட்டு வீட்டு வாசல் அழகான கோலம் போட்டுட்டு தீபத்தை ஏற்றி வைத்து நம்ம உட்காந்துட்டு இந்த மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் ருணநாசின்யை நமக, ஓம் ருணநாசின்யை நமக, ஓம் ருணநாசின்யை நமகன்னு 108 முறை சொல்லுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பண கஷ்டத்தை தீர்ப்பாங்க வாராகி அம்மன். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்வதற்கு ஓடோடி வரக்கூடிய தெய்வம்தான் கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம்னே சொல்லலாம். உண்மையான பக்தியோட வராகி அம்மன் மீது நம்பிக்கை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் சொல்கின்ற அனைத்துக்குமே செவி சாய்த்து உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே தீர்த்து வைப்பாங்க. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனை அனைத்துமே தீரும். கடன் பிரச்சனை நீங்கள் முன்வைத்தாலும் அது தீரும். மன பிரச்சனை எதா இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க. நிச்சயமாக மனதார நினைத்து நீங்கள் வேண்டும் இந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ஓஹோன்னு போகிற நிலைமை வரும். ஆனால் நீயே கதின்னு நீங்கள் வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் பலன் உண்டு. நன்றி.